கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட ஆமென் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது எரேமியா 21வது அதிகாரம் 8வது வசனத்தில் ஆமென், இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமாங்க, நமக்கு முன்பாக இரண்டு வழிகளை ஆண்டவர் வைத்து இதில் நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான அந்த பொறுப்பை ஆண்டவர் நமக்கு தருகிறாருங்க. ஆமா, இன்றைக்கும் கூட நாம் எந்த வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம், எந்த பாதையை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் சற்றே நிதானித்து பாருங்கள். ஆமென். உங்களை நீங்களே ஆமென் தற்பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த கடைசி நாட்களிலும் கூட நாம் திசையை தீர்மானிக்க வேண்டிய நேரத்திலே நாம் இருக்கிறோம். வேதத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது எபிரேயர் 11வது அதிகாரத்தில் 25வது வசனத்தில் நம்ம பார்த்தோம் என்றால், மோசே எதை தெரிந்து கொண்டார்? அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு அவன் மோசே எகிப்தினுடைய அந்த பாவமான அந்த அனித்தியமான சந்தோஷத்தை தரக்கூடிய எல்லாவற்றையும் அவன் வெறுத்து, பார்வோனினுடைய குமாரத்தினுடைய மகன் என்று எண்ணப்படுவதை அவன் வெறுத்து, அப்படின்னா என்ன? இந்த உலக காரியங்களை அவன் வெறுத்தான், உலக காரியங்களை வெறுத்தான், பாவ காரியங்களை வெறுத்தான். அவன் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே, தேவனுடைய ஜனங்களை ஆமென் கானான் ஆமென் பரலோக ராஜ்யத்திற்கு நடத்தக்கூடிய அந்த பாதையை அவன் தெரிந்து கொண்டாங்க. இன்றைக்கும் நமக்கு ஒரு பாதை ஆமென் இருக்கிறது என்றால் அது இடுக்கமான பாதை, அது ஜீவ பாதை. அந்த ஜீவ பாதையிலே நாம் இன்றைக்கு பிரவேசிக்க நாம் தீர்மானிப்போம். உலக காரியங்களை ஆமென் நாம் வெறுத்து, அனித்தியமான பாவ சந்தோஷங்களை தரக்கூடிய ஆமீன் உலக காரியங்களை நாம் வெறுத்து தேவனோடு இருக்கக்கூடிய தேவனுடைய வழியிலே நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் நீங்கள் திசையை தீர்மானிக்க வேண்டும் என தேவன் விரும்புகிறார். எந்த திசையில் இருக்கிறீங்க? ஆமீன். விசாலமான வழியில் இருக்கிறீங்களா? இடுக்கமான வழியில் இருக்கிறீங்களா? சற்றே தீர்மானித்து, சற்றே நிதானித்து, தற்பரிசோதனை செய்து நாம் திசையை தீர்மானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.